Hi friends, welcome to Meena'sMenu.
மகா சிவராத்திரியிலிருந்து ஒவ்வொரு பிரதோஷம் அன்றும் நாயன்மார்களின் கதையை கூறியது அனைவரும் அறிந்ததே. மேலும் மார்கழி மாதம் முழுவதும் நாயன்மார்களின் கதையை கேட்டு மகிழ்ந்தோம் அல்லவா? தற்போது மறுபடியும் பிரதோஷ தினங்களில் நாயன்மார்களின் கதையை கூற ஆரம்பித்திருக்கிறோம்.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா. சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே, கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே, ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆடிய பாதனே அம்பலவாணனே, நீ ஆன்ற கருணையை ஏழை அறிவேனோ, நீ ஆன்ற கருணையை ஏழை அறிவேனோ, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா.
இன்று நாம் கேட்க இருப்பது சாக்கிய நாயனாரின் வரலாறு. சாக்கிய நாயனார் காஞ்சிபுரம் அடுத்துள்ள திருச்சங்கமங்கை ஊரிலே பிறந்தவர். சிவபெருமானிடத்தும் சிவனடியார்களிடத்தும் பேரன்பு கொண்டவர். இவர் பிறவி துன்பத்திலிருந்து தம்மை விடுவித்து கொள்ள பல நன்னெறி நூல்களையெல்லாம் படித்து தெளிவு கொள்ள விரும்பினார். எனவே திருச்சங்கமங்கை ஊரை விட்டுவிட்டு காஞ்சிபுரத்திலுள்ள சாக்கியர்களை கண்டு அவர்களுடன் பழக ஆரம்பித்தார். சாக்கியர்கள்னா பௌத்த மதத்தை சேர்ந்தவர்களுங்க. இருப்பினும் அவரால் தெளிவு பெற முடியவில்லை. எதிலும் மனம் லயிக்கவில்லை. இறுதியில் சைவ சமய நூல்களை படித்து அதன் பயனாய் தெளிவு பெற ஆரம்பித்தார். சாக்கியர் வேடம் பூண்டிருந்தாலும் சிவஞானம் அவரை பற்றியுள்ளமையால் ஒரு நாள் இவர் ஒரு வெட்ட வெளியில் சிவலிங்கம் ஒன்றை கண்டார். அச்சிவலிங்கம் வழிபாடு எதுவும் இன்றி கிடந்தமையினால் உள்ளம் உருகினார். கவனிப்பாரற்று கிடந்தது அந்த சிவலிங்கம். அதனால் இவருக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. அதனால் அவர் சிவலிங்கத்தை தூய நீராட்டி நறுமலரிட்டு பூஜித்து மகிழ எண்ணம் கொண்டார். ஆனால் அந்த இடத்துல கண்ணு கட்டிய தூரம் வர நீரோ மலரோ எதுவுமே இல்லை, வெட்ட வெளியாக இருந்ததுங்க.
சிவலிங்கத்தை பார்த்த உடனேயே சாக்கிய நாயனாருக்கு பூஜை செய்யணுன்ற ஆசை. ஆனால் அங்கே எதுவுமே பூக்களே கிடைக்கல, தண்ணியும் இல்லை. என்ன பண்ணுவார் பாவம். அந்த வெட்ட வெளியில் சின்ன சின்ன கல்லுங்கள்லாம் இருந்தது. அந்த கல்லுங்களெல்லாம் சேகரித்து எடுத்துக்கொண்டார். அக்கற்களை நறுமலர்கள் பூக்களாக பாவித்து ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓதியபடி, நமச்சிவாயா என்ற மந்திரத்தை ஓதியபடி ஒவ்வொரு கல்லாக சிவலிங்கத்தின் மீது பூஜை செய்தார். அந்த தூய்மையான அன்போடு அவர் எறிந்த கற்கள் எல்லாமே சிவபெருமானின் பாதங்களில் பொன்மலராக விழுந்தது. சாக்கிய நாயனாரின் அன்புள்ளத்தை கண்டு சிவனார் ஆனந்தமுற்றார். அதனால் சாக்கிய நாயனாருக்கு அருள் புரிந்திட திருவுள்ளம் கொண்டார். உண்மையான அன்பு இல்லைங்களா? சிவபெருமான் பார்த்துட்டு சும்மா இருப்பாரா? அவருக்கும் அருள் செய்யணுன்ட்டு திருவருள் புரிந்தார். இவ்வாறு தினம்தோறும் சிவலிங்க வழிபாட்டினை செய்து வந்தார். ஒரு நாள் சாக்கிய நாயனார் சிவபக்தி பரவசத்தில் சற்று மறந்து உணவருந்திவிட்டார். சட்டென நினைவு கொண்டவராக, வழிபாட்டிற்கு பின்னரே உணவருந்தும் நான் இன்று ஏன் இப்படி செய்ய நேர்ந்தது என்று மனம் பதறினார். எப்பயுமே சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டு சாப்பிடுவார். அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு தெரியல, மறந்துட்டார். மறந்துட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் சட்டுன்னு ஞாபகம் வந்துருச்சு. சரி போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார். பதறி போயிட்டு உடனே வீட்டை விட்டு விரைந்தோடி வெட்ட வெளியிலிருந்த சிவலிங்க பெருமான் முன்னர் நின்றார். அன்பு மேலிட கல் ஒன்றை எடுத்து ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓதியபடி எறிந்தார். சிவபெருமானிடம், ஆலவாய் அண்ணலே, அறியாது செய்துவிட்ட எனது பிழையை பொறுத்தருள்வீராக என்று உள்ளம் உருகிட கண்ணீர் விட்டு அழுதார். சாக்கிய நாயனார் எறிகின்ற கற்கள் எல்லாமே எம்பெருமான் பாத கமலத்தில் வாசமிகு மலர்களாக விழுந்து கொண்டிருந்தது. நாயனாரின் எல்லையில்லா அன்பிற்கு கட்டுப்பட்ட கைலைநாதன் உமாதேவியருடன் எழுந்து சாக்கியருக்கு காட்சியளித்தார். சிவபெருமானின் அருள் காட்சியைக் கண்டு சாக்கிய நாயனார் தன்னிலை மறந்து கரம் குவித்து உள்ளம் உருகிட பணிந்து வணங்கினார். அரணார் அவரை சிவலோகத்திற்கு அழைத்துச் சென்று பிறவா பேரின்பத்தை கொடுத்து அருளினார். கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ஸ்வீட் வந்துட்டு தேங்காய் திரட்டி பாலுங்க. இது தஞ்சாவூரில் பாரம்பரியமிக்க உணவாக இருக்குங்க. எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாங்க. நான் வந்துட்டு 1 கப் தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து 3/4 கப் நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேங்க. நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நம்ம வெல்லம் வந்துட்டு கரைச்சி சுத்தம் பண்ணி வடிகட்டி கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கலாம்.
அடுத்து பாசிப்பருப்பு ஒரு 4 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இதில் போடுறதுக்கு முந்திரி, நெய், ஏலக்காய் பொடி. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
இப்போ முதல்ல பாசிப்பருப்பை பொன்னிறமாக வறுத்துட்டுலாங்க. நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டேங்க. இதை கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு நம்ம சின்ன மிக்சியில் நைஸாக பொடி பண்ணிட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். நைஸாக அரைச்சி வச்ச பாசிப்பருப்பு போட்டேன். அடுத்து இந்த தேங்காய் துருவலையும் போட்டுட்டுருங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இந்த பாருங்கள், இந்த பதத்துக்கு நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடுங்க. இப்போ வானிலையில் முந்திரி வறுத்துண்டு இதை போட்டு கிளற வேண்டியது. அடுப்பில் பேன் வச்சுட்டேங்க. இப்போது எடுத்து வச்ச நெய் போட்டுடலாம். முந்திரி போடணுன்னு கூட அவசியம் கிடையாது. ஆனால் ஸ்வீட்னாலே முந்திரி ஏலக்காய் பொடி போட்டே பழகிடுச்சா, அதனால் முந்திரி வறுத்துட்டுலாம். முந்திரி நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டோங்க, எடுத்துட்டுலாம். அந்த அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, பைத்தம்பருப்பு வறுத்ததையும் தேங்காய் துருவலையும் அதை போட்டு ஒரு 5 to 6 minutes நல்லா கிளறி விட்டுட்டுருக்கலாங்க. நல்லா வேக ஆரம்பித்த உடனே அந்த நாட்டு சர்க்கரையை போட்டு கிளறிடலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போது இந்த நாட்டு சர்க்கரையை போட்டு கிளறிடலாங்க. வெல்லம் போடுறவங்க கொஞ்சம் தண்ணி விட்டு கெட்டியமாக கரைச்சிட்டு வடிகட்டி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விடுங்க. அப்போ தான் இந்த தேங்காய் பால் திரட்டி வந்துட்டு சட்டுன்னு ரெடி ஆகும். நிறைய தண்ணி விட்டிங்கன்னா கிளறிண்டே இருக்க வேண்டியதாக இருக்கும். இது நல்லா கிளறி கொடுங்க. ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கிளற கிளற அல்வா பதத்துக்கு வந்துடுங்க. மஸ்கோத் அல்வா மாதிரி வாயில் போட்டோன்னே ஜம்முன்னு கரைஞ்சிரும். சூப்பராக இருக்கும் அந்த ஸ்வீட்டு. நீங்களே செஞ்சு பாருங்கள். சுவையான தேங்காய் திரட்டி பால் ரெடி ஆகிட்டே இருக்குங்க. இப்போ நம்ம என்ன பண்ணிடலாம், ஏலக்காய் பொடி எடுத்து வச்சோம் இல்லையா, அதை போட்டுடலாம். அடுத்து பொன்னிறமாக வறுத்து வச்சோம் இல்லையா முந்திரி, அதையே போட்டுட்டு கிளறிட வேண்டியதுதான். ஜோராக வந்துடுச்சுங்க. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் போட்டு நம்மளுக்கு வேண்டிய ஷேப்பில் கட் பண்ணி சாப்பிட்டாலும் சாப்பிட்லாம், இல்லை அப்படியே சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம். ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிட்டோம். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.